இந்த தீபாவளி உங்க குடும்பத்தோட சந்தோஷமா கொண்டாடிப்பீங்க. ஆனா நான் அப்படி கொண்டாடலங்க. காலையிலே ஏஞ்சி நானும் தங்கச்சி எல்லாரும் குளிச்சுட்டு தீபாவளிக்கு எங்க குடும்பமா சேர்ந்து படைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
சாமி முன்னாடி ஒரு வாழை இலையை போட்டு நாங்கள் சுட்ட பலகாரத்தெல்லாம் வச்சு நாங்கள் வெடிக்க போகிற வெடியும் வச்சுட்டோங்க. இந்த தீபாவளி மழையில கொஞ்சம் சளி பிடிச்சிடுங்க, குரல் அப்படி இப்படி தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
தங்கச்சி நீ ரொம்ப கஷ்டப்பட்டு பேச வேணாம், மக்கள்கிட்ட நானே எல்லாத்தையும் சொல்லிடுறேன்.
சரி நீயே பேசிக்கோடா.
நாங்கள் படைச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தாங்க எங்கள் அம்மா அப்பா கையால இந்த ட்ரெஸ் எல்லாம் வாங்கி போட்டுப்போம். தூவக்காலில் நெருப்பை வச்சு எங்கள் அப்பா தேங்காவை உடைச்சு சாம்பிராணி புகையை வீடு ஃபுல்லாக போட்டு சாமிக்கு காமிச்சு, எங்கள் அப்பா சாமியை காமிச்சு முடிச்சுட்டு எங்கள் வீட்டில் உள்ள முத்தத்துக்கு போயிட்டு சூரிய பகவானுக்கு சாம்பிராணி போட்டுட்டு தாம்பாளத்தில் சூடத்தை கொளுத்தி சாமிக்கு வீட்டுக்கு காமிச்சிட்டு சாப்பாடுக்கு நீர் விளவுனா அவ்வளோதான் படையல் முடிஞ்சிட்டு. நாங்கள் படைக்கிறப்ப எங்கள் அப்பாவுக்கும் எனக்கும் லைட்டாக சண்டை வந்துட்டு அதனால எங்கள் அம்மா கையில மட்டும் நானும் என் தங்கச்சி துண்ணூறு பூசிட்டோங்க. இந்த தீபாவளிக்கு எங்கள் அப்பா எங்களுக்கு துண்ணூறு பூசி விடல, ஆசீர்வாதமும் பண்ணல. எங்கள் அப்பா மேலே தப்பே கிடையாது, எல்லாமே என் தப்பு தான். இந்த நல்ல நல்ல இந்த மாதிரி நடந்தது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. இருந்தாலும் நான் வெளில போகும்போது சண்டையெல்லாம் மறந்து எங்கள் அப்பா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி. இன்னும் ரொம்ப கஷ்டமான விஷயம் என்னன்னா எங்க அப்பா ஊருக்கு போயிட்டாங்க. ஆமாங்க, தீபாவளிக்கு எங்க அப்பா எங்க கூட இல்ல.
அப்புறம் இதுதான் என் தங்கச்சிக்கு எனக்கு தீபாவளி காஸ்டியூம். நல்லா இருந்தா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் உங்க எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி. தீபாவளி சந்தோஷமா கொண்டாடுங்க.